கடலூர் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட பாட்டாளிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். பேரன்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமல் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். கடலூர் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயலாலும் அதற்கு அடுத்தபடியாக உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தாலும் கனமழையால் பெரும் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் சொல்லுண்ணா துயரத்திற்கு ஆளாகியிருக்கிறாங்க. மக்களின் துயர் துடைப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நேரடியாக களத்திற்கு வந்து நோய் தொற்றுவதை தடுத்து நிறுத்துவதற்காக மருத்துவ முகாமையும் செய்துவிட்டு சென்றார். ஆனால் மக்களுக்கான தேவை அறிந்து நிவாரணம் வழங்க வேண்டிய அரசு சென்னைக்கு ஒரு பார்வையும் கடலூருக்கு ஒரு பாராமுகத்தையும் காட்டுவதுதான் மக்களை பெரும் கொதிப்படைய செய்திருக்கு. தன்னுடைய உடைமைகளை இழந்து, உழுத நிலத்தினுடைய விளைச்சலை இழந்து, வேளாண் இடுபொருட்களை இழந்து, ஆவணங்களை இழந்து, ஆதாரங்களை இழந்து நிற்கதியாக நிற்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டிய அரசு சென்னைக்கு 6000 கொடுக்குது, கடலூருக்கு 2000 கொடுக்குது. இதை கடுமையாக எதிர்த்த பாட்டாளி மக்கள் கட்சி கடலூருக்கான நிவாரண தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார் தொடர்ச்சியாக. ஆனால் அது இந்த கேள்விக்கு சரியான பதில் வராத காரணத்தினாலும் நிவாரணத்தை உயர்த்தி தராத காரணத்தினாலும் இன்று கடலூர் கலெக்டர் அலுவலகத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் சன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில பல்லனூர் பாட்டாளிகளும் விவசாயிகளும் வேளாண் பெருங்குடி மக்களும் ஒன்று திரண்டு ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பாட்டாளிகளின் போராட்டத்திற்கு முன்பாகவே அரசு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணத்தை தர வேண்டும்.